கைஸ், இந்த சம்மர் ஆரம்பிச்சிச்சுன்னே சொல்லலாங்க. அதுவும் எங்கள் ஊரில் ரொம்பவே ஜாஸ்தியாக வெயில் இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த வெயிலில் வந்துட்டு இது பண்ணுறதுக்காக வந்துட்டு நிறைய நம்ம வந்துட்டு சில்லுன்னு சாப்பிட குடிக்க ஆசைப்படுவாங்க. நம்ம ஹெல்த்தியாகவே இருக்கணுன்னா இந்த மாதிரி தர்பூஸ், இளநீர், நுங்கு அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுவோங்க. நாங்கள் தர்பூஸ் தாங்க வாங்கிட்டு வந்தோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் தர்பூஸ் எனக்கு பெருசாக பிடிக்காதுங்க. ஆனால் அதை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதில் வந்துட்டு பெப்பரும் சால்ட்டும் போட்டு சாப்பிட்டு பார்த்தேன் பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எனக்கு எத்தனை நாள் தெரியல, பட் இருந்தால் ஓகே தான், எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் வந்துட்டு அவ்வளோவா இந்த பழம் எனக்கு பிடிக்காதுங்க. பட் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா பெப்பரும் சால்ட்டுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பெப்பர் சால்ட்டு போட்டு சாப்பிடும் போது இன்னும் வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுவீங்களா இல்லை வேறு எதுனா ஆப்ஷன்ஸ் இருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தர்பூஸ் பிடிச்சாலும் லைக் பண்ணிக்கோங்க.